திருச்சிற்றம்பலம்.
திருச்சிற்றம்பலம்.
சைவத்தின் மேல் சமயம் வேறு இல்லை, அதில் சார் சிவமாம்.
சைவத்தின் மேல் சமயம் வேறில்லை, அதில் சார்ந்த சிவமாம் தெய்வத்தின் மேல் தெய்வம் இல்லனும் நான்மறை செம்பொருள் வாய்மை வைத்த சீர்திரு தேவாரம் திருவாசகமும் உய்வை தரச் செய்த நால்வர் கொற்றாய் துணையே.
தெய்வத்தின் மேல் தெய்வம் இல்லெனும் நான்மறை செம்பொருள் வாய்மை வைத்த சீர்திரு தேவாரமும் திருவாசகமும் உய்வை தரச் செய்த நால்வர் பொற்றாழியம் எம்முயிர் துணையே. நாம் இன்னைக்கு பார்க்க போகிறவர் மாணிக்கவாசகர்.
இன்னைக்கு 8ஆம் திருமுறை.
மாணிக்கவாசகர் அருளி செய்த திருவாசகம் 8ஆம் திருமுறையாக மலர்கிறது. 49 திருப்படை ஆட்சி. திருத்தில்லையில் அருளியது. பன்னிரு சீர் விருத்தம். இது தேவாரம் திருவாசகம் இப்படியெல்லாம் இருக்குதா எங்களுக்கு தெரியாதுன்னு சொல்கிறவங்களுக்கும் போய் சேரணும்னு போடுற இந்த பதிவை எல்லாம் தெரிஞ்சவங்க வந்து பார்த்து குறை கூற வேணாம். நல்ல ஆதரவு கொடுத்து லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஆல் பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள், ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இது உங்களுக்கான பதிவு. இதை நாமும் படித்து பாடி திருவாசகம் தேவாரத்தை தெரிஞ்சுக்கணும்னு உங்களுக்காக செய்கிற இந்த பணியை மென்மேலும் ஊக்கப்படுத்துங்க. திருச்சிற்றம்பலம்.
திருச்சிற்றம்பலம். திருப்படை ஆட்சி.
திருவாசகம் 49 திருப்படை ஆட்சி.
ஆட்சி.
திருத்தில்லையில் அருளியது. பன்னிரு சீர் விருத்தம். இத்திருப்பாடல்களில் ஈற்றடிகளை முதலில் கொண்டு ஓதப் பொருள் இனிது விளங்கும். கண்கள் இரண்டும் அவன் கழல் கண்டு களிப்பன ஆகாதே, காரிகையார்கள் தம் வாழ்வில் என் வாழ்வு கடைப்படும் ஆகாதே.
கழிப்பன கடைப்படும்
கண்கள் இரண்டும் அவன் கழல் கண்டு களிப்பன ஆகாதே, காரிகையார்கள் தம் வாழ்வில் என் வாழ்வு கடைப்படும் ஆகாதே. மண்களில் வந்து பிறந்திடுமாறு மறந்திடும் ஆகாதே, மாலறியா மலர் பாதமிரண்டும் வணங்குதும் ஆகாதே. பண்களி கூர் தரு பாடலோடு ஆடல் பயின்றிடும் ஆகாதே, பாண்டினல் நாடு உடையான் படை ஆட்சிகள் பாடுதும் ஆகாதே.
பண்களில் ஆடல் வருமாறிலை
விண்களி கூர்வது ஓர் வேதகம் வந்து வெளிப்படும் ஆகாதே, மீன்வலை வீசிய காணவன் வந்து வெளிப்படும் ஆயிடிலே.
மீன்வலை வீசிய வெளிப்படும்
ஒன்றினொடு ஒன்றும் ஓர் ஐந்தினொடு ஐந்தும் உயிர்ப்பதும் ஆகாதே, உன் அடியார் அடியார் அடியோம் என உயர்ந்தன ஆகாதே.
உயர்ந்தனாகாதே.
கன்றை நினைந்தெழு தாய் என வந்த கணக்கது ஆகாதே, காரணம் ஆகும் அநாதி குணங்கள் கருத்துருமாகாதே. நன்றிது தீதென
மரம் நடந்தனவா
வந்த நடுக்கம் நடந்தன ஆகாதே. நாமும் எல்லாம் அடியாருடனே செல நண்ணுதும் ஆகாதே.
ஆகாதே
என்றும் என் அன்பு நிறைந்த பரா அமுது எய்துவதாகாதே. ஏருடையான் என ஆளுடை நாயகன் என்னுள் புகுந்திடிலே. பந்த விகார குணங்கள் பரிந்து மறிந்திடுமாகாதே. பாவனை ஆய கருத்தினில் வந்த பரா அமுது ஆகாதே. அந்தமிலாத அகண்டமும் நம்முள் அகப்படுமாகாதே. ஆதி முதல் பரமாய பரஞ்சுடர் அண்ணுவதாகாதே. செந்துவர் வாய் மடவார் இடர் ஆனவை சிந்திடுமாகாதே. சேல் ஆன கண்கள் அவன் திருமேனி திளைப்பன ஆகாதே. இந்திர ஞால இடர்பிறவித் துயர் ஏகுவது ஆகாதே. என்னுடை நாயகனாகிய ஈசன் எதிர்ப்படும் ஆயிடிலே.
ஈசன் எதிர்படும்
என் அணியார் முளை ஆகம் அலைந்து உடன் இன்புறுமாகாதே. எல்லையில் மா கருணை கடல் இன்று இனிது ஆடுதும் ஆகாதே.
என்று ஆடுவது ஆகாதே.
நல்மணி நாதம் முழங்கி என் உள் உற நண்ணுவதாகாதே.
நன்னுவதாகாதே.
நாதமணி திரு நீற்றினை நித்தலும் நண்ணுவதாகாதே. மன்னிய அன்பரில் என் பணி முந்துர வைகுவதாகாதே. மாமறையும் அறியா மலர் பாதம் வணங்குதும் ஆகாதே. இன் இயல் செங்கழுநீர் மலர் என் தலை எய்துவதாகாதே. என்னை உடை பெருமான் அருள் ஈசன் எழுந்தருளப் பெறிலே.
என்னுடைய உடைய ஈசன் எழுந்த
மண்ணிலே மாயை மதித்து வகுத்து மயக்கமரும் ஆகாதே. வானவரும் அறியா மலர் பாதம் வணங்குதும் ஆகாதே. கண்ணிலி காலம் அனைத்தினும் வந்த கலக்கு அரும் ஆகாதே.
வந்து
காதல் செய்யும் அடியார் மனம் இன்று கழித்திடும் ஆகாதே.
செய்யும் அடியார் மனம் கழித்திடும் ஆகாதே. பெண்ணலியா
பெண்ணலி ஆண் என நாம் என வந்த பிணக்கரும் ஆகாதே. பேரறியாத அநேக பவங்கள் பிழைத்தன ஆகாதே. என் இழி ஆகிய சித்திகள் வந்து எனை எய்துவதாகாதே. என்னை உடை பெருமான் அருள் ஈசன் எழுந்தருளப் பெறிலே.
ஆகாதே.
பொன் இயலும் திருமேனி வெந்நீரு பொழிந்திடும் ஆகாதே.
பூமழை மாதவர் கைகள் குவிந்து பொழிந்திடும் ஆகாதே. மின்னியல் நுண்ணிடையார்கள் கருத்து வெளிப்படும் ஆகாதே. வினை முரன்று எழும் ஓசையில் இன்பம் மிகுந்திடும் ஆகாதே. தன்னடியாரடி என் தலை மீது தழைப்பன ஆகாதே. தான் அடியோமுடனே உய வந்து தலைப்படும் ஆகாதே. இன்இயம் எங்கும் நிறைந்து இனிது ஆக இயம்பிடும் ஆகாதே. என்னை முன் ஆளுடை ஈசன் என் அத்தன் எழுந்தருளப் பெறிலே. சொல் இயலாது எழு தூமணி ஓசை சுவை தரும் ஆகாதே. துன் என என் உள மன்னிய சோதி தொடர்ந்தெழும் ஆகாதே. பல் இயம்பு ஆய பரப்பர வந்த பராபரம் ஆகாதே. பண்டறியாத பர அனுபவங்கள் பரந்தெழும் ஆகாதே. வில்லியல் நன்னுதலார் மயல் இன்று விளைந்திடும் ஆகாதே. விண்ணவரும் அறியாத விழுப்பொருள் இப்பொருள் ஆகாதே. எல்லையிலாதன என் குணமானவை எய்திடும் ஆகாதே. இந்து சிகாமணி எங்களை ஆள எழுந்தருளப் பெறிலே. சங்கு திரண்டு முரன்று எழும் ஓசை தழைப்பன ஆகாதே. சாதி விடாத குணங்கள் நம்மோடு சலித்திடும் ஆகாதே. அங்கிது நன்று இது நன்று எனும் மாயை அடங்கிடும் ஆகாதே. ஆசையெல்லாம் அடியார் அடியோம் எனும் அத்தனை ஆகாதே. செங்கயல் ஒன் கண் மடந்தையர் சிந்தை திளைப்பன ஆகாதே.
சிந்தை திரைப்பட ஆகாதே. அடியார்கள் சிவ அனுபவங்கள் தெரிந்திடும்
சீரடியார்கள் சிவ அனுபவங்கள் தெரிந்திடும் ஆகாதே. எங்கும் நிறைந்து அமுது ஊறு பரம் சுடர் எய்துவதாகாதே.
அமுத ஊறும் எய்துவதாகாதே.
ஈரறியா மறையோன் என ஆள எழுந்தருளப் பெறிலே.
எழுந்தருள பெரிலே பெரிலே
ஈரறியா மறையோன் என ஆள எழுந்தருளப் பெறிலே.
பெரிலே. திருச்சிற்றம்பலம்.
திருச்சிற்றம்பலம். பார்த்தீங்களா?
மாணிக்கவாசகர் திருவடிகளே சரணம்.
திருப்படை ஆட்சி. நமக்குள்ள ஒரு வீரம் வந்தது பார்த்தீங்களா? அந்த நவரசமும் வந்துடுச்சு பாருங்க. அழுக, ஆத்திரம், கோபம், சாந்தம், சந்தோஷம் எல்லாமே வந்துடுச்சு பாருங்க. எங்கள் அப்பனை புகழும் போது இனிமையான நம்மளுக்கு அனுபவம். அதே நம்ம கோபத்தை காட்டும்போது எப்படியெல்லாம் இருக்குது பாருங்க. இதில் சொல்லாமல் சொல்லியிருக்காரு.
சிவஞான போதகம் இதுக்குள்ள நீங்கள் இதை படிக்க படிக்க இதை உணரலாம். இதில் நிறைய நிறைய பொருள் அவ்வளவும் குவிஞ்சிருக்குது. அந்த அளவுக்கு நான் மெத்த படித்தவ இல்லை, எனக்கு தெரிஞ்சதை நான் சொல்கிறேன். இந்த இந்து சிகாமணி எங்களை ஆள எழுந்தருளப் பெரிலே, அந்த சிவபெருமான அப்படியே அப்படி அப்படி சொல்லும்போதே எழுந்து ஓடியாருவார் போல இருக்கு.
சிகாமணி எங்களை ஆள எழுந்தருள பெரிலே
எவ்வளோ எப்படி பாருங்க, எங்களை ஆள இந்த சிகாமணி எழுந்து ஓடியாரணும் அப்படின்னு சொல்லும்போது எப்படி ஒரு எழுச்சி பாருங்க, எவ்வளோ ஒரு அருமையான வீரம் அதில் தெரியுது பாருங்க.
ஓடியாரணும்.
ஒவ்வொன்றும் அருமையான வரிகள் நிறைய சொல்லலாம்.
விருந்தம் அருமையான வாசகம்.
ஏற்கனவே பாடல் பெரியது, இதை நல்லா படிங்க. உங்களுக்கு அருமையான இதில் முக்கியமான நிறைய விஷயங்கள் இருக்குது. படிக்க படிக்க நல்லா புரியும். எங்கும் நிறைந்து அமுதூறு பரம் சுடர் எய்துவதாகாதே ஈறு அறியா மறையோன்.
ஆகாதே
யாருமே தெரியாது, யாருக்குமே தெரியாது.
ஈரறிய ஈரறிய அறிய
ஈர் அறியா அது சொல்லுவாங்க, ஈரேழு புவனங்களும் அப்படின்னு சொல்லி. அந்த ஈரறியா மறையோன் எனை ஆள எழுந்தருள பெரிலே, என்ன ஆள்றதுக்கு எழுந்து வாங்க சிவபெருமானே அப்படின்னுட்டு மாணிக்கவாசகர் கூப்பிட்றாரு.
மறையும் எழுந்தருள பெரிலே.
இதை பாடும்போது நமக்குள்ளேயும் எழுச்சி வரும். திருச்சிற்றம்பலம். ஓம் நமச்சிவாயம்.
நமச்சிவாயம். நல்லதே நடக்கும்.
நல்லதே நடக்கும், எங்கும் இறையருள் பெருகட்டும்.
எங்கும்
திருச்சிற்றம்பலம்.
திருச்சிற்றம்பலம்.